ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க POST MAN உதயநிதி ஸ்டாலின் இருக்காருல்ல, நம்ம தமிழ்நாட்டோட முதலமைச்சர் ஸ்டாலின் அவரோட பையன், திமுக இளைஞரணியோட செயலாளர் உதயநிதி ஸ்டாலின். உதயநிதி ஸ்டாலின் மோடி அரசை பார்த்து என்ன சொல்றாருன்னா, மோடி நம்ம இந்தியாவில் இருக்கிற மக்கள் எல்லாரையுமே ஈஸியா ஏமாத்துறாரு. ஏன்னா நம்ம இந்தியால முஸ்லீமை விட கிறிஸ்டினை விட இந்துக்கள் தான் அதிகமா இருக்காங்க. எப்படியாவது அந்த இந்து ஓட்டை மட்டும் அதிகமா வாங்கிட்டோம்னா நாம தான் இந்த இந்தியாவோட பிரதமர் அப்படின்னு நல்லா கெஸ் பண்ணி கரெக்டா அடிச்சு இப்ப இந்திய நாட்டோட பிரதமர் ஆயிருக்காரு. எப்படி இந்துக்கள் ஓட்டை அதிகமா வாங்குறாரு அப்படின்னா, இப்போ நம்ம இந்தியால உத்தரப்பிரதேசம் அப்படிங்கிற ஒரு ஸ்டேட் இருக்கு. அந்த உத்தரப்பிரதேசம் ஸ்டேட்ல அயோத்தி அப்படிங்கிற ஒரு டிஸ்ட்ரிக்ட் இருக்கு. அந்த டிஸ்ட்ரிக்ட்ல ராமர் கோயிலை மோடி நான் கட்ட போறேன், பத்து வருஷமா நான் கட்ட போறேன், இந்து மதத்தை நான் வளர்க்க போறேன் அப்படின்னு சொல்லி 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 பத்து வருஷமா இந்திய நாட்டோட பிரதமரா இருக்காரு மோடி. சரி, இப்படி ஒரு பக்கம் வந்து மோடி வந்து நம்ம இந்துக்களை ஏமாத்தி இப்ப இந்திய நாட்டோட பிரதமர் ஆயிருக்காரு அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு. ரெண்டாவதா உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா, இப்போ நம்ம இந்தியால நம்ம தமிழ்நாட்டுல அதிகமா Indian Indian bank, Indian Overseas bank இருக்கு, ஓகேங்களா? இந்த இந்தியன் பேங்க்லயும் இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க்லயும் நம்ம தமிழக பசங்களுக்கு அங்க வேலை வாங்கி கொடுக்காம பேங்க்ல வேற ஸ்டேட்ல இருந்து பசங்களை கூட்டிட்டு வந்து பேங்க்ல வேலை கொடுக்குறாங்க. இதை பார்த்த நம்ம தமிழக பசங்களை என்ன பண்றாங்கன்னா, வேற ஸ்டேட்ல இருந்து வர பசங்க மேல காண்டாவறானுங்க, கோவப்படுறானுங்க. இதனால நம்ம தமிழ்நாட்டுக்கும் வேற ஸ்டேட் பசங்களுக்கும் இடையில பகைமை உணர்வு வளருது. இந்த பகையை வளர்த்துறதே இந்த மோடி தான் அப்படின்னு மோடி மேல குற்றம் சாட்டுறாரு ரெண்டாவதா. மூணாவதா என்ன சொல்றாருன்னா, இந்த நீட் எக்ஸாம் நீட் எக்ஸாம்னால அரியலூர்ல இருக்கிற அனிதால இருந்து சென்னையில இருக்கிற ஜெகதீசன் வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் இருபத்தி ரெண்டு பசங்க நீட் எக்ஸாம்னால சாவறாங்கங்க. இருபத்தி ரெண்டு உயிர்னா சும்மாவா? நம்ம தமிழ்நாட்டுல மட்டும் நீட் எக்ஸாம்னால பசங்க சாவல. ராஜஸ்தான் இருக்கு பாத்தீங்களா, ராஜஸ்தான்லயும் இந்த நீட் எக்ஸாம்னால நிறைய பசங்க கொத்து கொத்தா சாகுறாங்க. இந்த பாஜக அரசு என்ன பண்ணுதுன்னா, நீட் எக்ஸாம்ல நீட் எக்ஸாம் அப்படின்னு சொல்லி ஒரு எக்ஸாமை வச்சு ஒவ்வொரு பசங்க கிட்ட இருந்தும் லட்சக்கணக்கில் பணத்தை வாங்கி சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு பிஜேபி அரசு மேல உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு. அடுத்து நாலாவது என்ன சொல்றாருன்னா, பிஜேபி அரசு ஆட்சி ஆட்சிக்கு வரத்துக்கு முன்னால எக்கச்சக்க நடவடிக்கைகள் நாங்கள் எடுப்போம், நாங்கள் பிரதமர் ஆயிட்டோம்னா இவ்வளோ பண்ணுவோம் அவ்வளோ பண்ணுவோம்னு சொல்லிட்டு இந்த சிலிண்டர் விலை அதிகம் பண்றது, பெட்ரோல் விலை அதிகம் பண்றது, இப்படின்னு நிறைய அதிகம் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, இதெல்லாம் விடுங்க. பிஜேபி அரசு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கருப்பு பணத்தை ஒழிப்போம், கருப்பு பணத்தை கண்டிப்பாக நாங்கள் ஒழிப்போம். ஆனால் அப்படி சொல்லிட்டு ஒழிக்காம சாதாரண மக்களை நடு ரோட்ல நிறுத்திட்டு நடு ரோட்ல நிறுத்திட்டு ஒவ்வொருத்தரோட பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து பதினஞ்சு லட்சம் ரூபாய் போடுவேன்னு சொன்னீங்கல்ல, கருப்பு பணத்தை நிறுத்திட்டு பதினஞ்சு லட்ச ரூபாய் பேங்க் அக்கௌண்ட்ல மஸ் மக்களோட ம அக்கௌண்ட்ல போட்டுவேன்னு சொன்னீங்க. ஆனா ஒரு ரூபா கூட சல்லி பைசா கூட போடலையே அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, இளைஞர்களுக்கு இளைஞர்களுக்கு வருஷத்துக்கு ஒரு ரெண்டாயிரத்துல இருந்து சம்திங் ஏதோ வந்து இத்தனை இளைஞர்களுக்கு நாங்க வேலை வாய்ப்பு வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா எங்க பசங்களாம் வேலையே இல்லாம சும்மா இருக்கானுங்க, இதெல்லாம் நாங்க எங்க போய் சொல்றது அப்படின்னு சொல்றாரு. மெயினா உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்றாருன்னா, இந்துக்களுக்கு எதிரான கட்சியே பார்த்தீங்கன்னா இந்த பிஜேபி தாங்க. இந்த பிஜேபி தான் இந்துக்களுக்கு எதிரான கட்சி. பிஜேபி அரசு இந்துக்களை ரொம்ப ஈஸியா ஏமாத்திட்டு இருக்காங்க, நம்ம அதுல இருந்து விழிப்புணர்வோட இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. நீட் எக்ஸாம்னால நீட் எக்ஸாம் நாங்க கண்டிப்பா தடுத்து நிறுத்துவோம் அப்படின்னு சொல்றாரு.